இது ஏதோ 1000 கோடி 2000 கோடி பிரச்சனை அல்ல, 45 லட்சம் கோடி பிரச்சனை. ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய விவசாயத்தையும் பால் உற்பத்தியையும் ஒரே கையெழுத்துல மோடி நாசம் பண்ணி விட்டார். இதை நாம சொல்லல, அமெரிக்காவினுடைய விவசாயத்துறை செயலாளர் புரூக் ரோலின்ஸ் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியை வரி வரியா படிச்சு பாருங்க, மனசே பதபதைக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகமும் இவ்வளவு பெரிய சதியை மறைக்கிறாங்களா? ஏன் இது குறித்து வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க? இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் நடந்துருச்சு அப்படின்னு எல்லா பத்திரிகையிலும் சொல்றீங்களே, எதுக்காக இவங்க வெளியிட்ட இந்த செய்தியை நீங்க பேச மறுக்கிறீங்க? இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் நடந்துட்டு இருக்கு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடந்திருக்கக்கூடிய வர்த்தக ஒப்பந்தம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு இந்தியாவுல பல பத்திரிகைகள் எழுதுறாங்க. குறிப்பாக மோடியை ஆதரிக்கக்கூடிய கோடி மீடியா எல்லாமே ட்ரம்ப் வந்து மோடி முன்னாடி தலைவணங்கிட்டாரு, அமெரிக்கா வந்து இந்தியாவை கண்டு பயந்துருச்சு, இப்படி பயங்கரமா கதை எழுதிட்டு இருக்காங்க. எல்லா பத்திரிகையும் எடுத்து பாருங்க. ஆனா உண்மையிலேயே இந்த ஒப்பந்தம் இந்தியாவை ஒட்டுமொத்தமாக அழிக்க போகுது. இதை எப்படி இவ்வளவு உறுதியா நம்ம சொல்றோம் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய விவசாயத்துறை அமைச்சர் இருக்கார்ல, செக்ரட்டரி ஆஃப் அக்ரிகல்ச்சர், அவங்க போட்டிருக்கக்கூடிய செய்தி, அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை வரி வரியா படிச்சு பாருங்க, அதிர்ச்சியா இருக்கு. அமெரிக்காவினுடைய செக்ரட்டரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் திரு புரூக் ரோலின்ஸ் நேத்து ட்விட்டர்ல வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, US India deal will export more American farm products to Indian massive market, lifting price and pumping cash into rural America அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே இல்லை, சிம்பிளான விஷயம். பலாயிரம் கோடிக்கணக்கான விவசாய பொருட்கள் அமெரிக்காவில் உற்பத்தி செஞ்சு டம்ப் பண்ணி கிடக்குது. உலகத்துல நமக்கு அமெரிக்கானா என்ன தெரியும்? சாஃப்ட்வேரை ஏற்றுமதி பண்ணுவாங்க, மெஷினரி ஏற்றுமதி பண்ணுவாங்க, பெட்ரோலை ஏற்றுமதி பண்ணுவாங்க, இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். அதை விட அதிகமான ஏற்றுமதியை அவங்க செய்யக்கூடியது அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ், வீட்டு, சோயா பீன்ஸ், பல்ஸ் அப்படின்னு இதைத்தான் அவங்க அதிகமா ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பொருள் எல்லாமே இனி இந்தியாவுக்குள்ள எந்த தடையும் இல்லாம வந்து கொட்ட போகுது. அதுல குறிப்பாக விவசாய பொருள் மட்டும் கிடையாது, பால், பால் பொருட்கள், இது எல்லாமே எந்தவித வரியும் கிடையாது, ஜீரோ டாரிஃப். மோடி பெருமையா சொல்றாரு, நம்ம பொருள் அமெரிக்காவுக்கு போகும்போது அமெரிக்காக்காரன் 18% தான் வரி போடுறான், 50% வரியிலிருந்து 18% வரியா நான் குறைச்சிட்டேன் அப்படின்னு கெத்தா பேசுறாரு. ஆனா மோடி வர்றதுக்கு முன்னாடி வெறும் 4% தான் வரி. அவர் வந்ததுக்கு பிறகு அது 50% மாறுது. 25% வந்து அவர் டைரக்டா போடுறாரு, இன்னொரு 25% ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம ஆயில் வாங்கணும் பாத்தீங்களா, அதுக்காக போட்டு 50% அவர் மாத்தினாரு. இப்போ இந்த புது ஒப்பந்தத்தினூடாக 18% குறைச்சிட்டோம். பயங்கரமான ஸ்ட்ராட்டஜிப்பா, விஸ்வ குரூப்பா மோடி உலகத்தையே மாத்திடுவாரு அப்படின்னு பயங்கர பந்தாவா பேசுறாங்க பத்திரிகையில. ஆனா உண்மையிலே நிலவரம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய விவசாய பொருட்களும் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பாலும் 0% வரியில இந்தியாவுக்கு வரப்போகுது. ஆனா இங்கிருந்து போகக்கூடிய பொருள் எல்லாமே 18% வரியில போகுது. நியாயப்படி பாத்தீங்கன்னா இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய துரோகம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளுடைய வயிற்றுலையும் நேரடியா மோடி அடிச்சிருக்கிறார். நாம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பால் பொருள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாலும் பால் பொருளும் எல்லாமே இன்னைக்கு இந்தியாவில தான் தயாராகுது. வெளிநாட்டுல இருந்து நம்ம இறக்குமதி எல்லாம் பண்ணல. உலகத்திலேயே பால் உற்பத்தியில ரெண்டாவது மிகப்பெரிய நாடு இந்தியா. பிரேசிலுக்கு பிறகு நம்ம தான். நாம இங்க இருக்கக்கூடிய பால் உற்பத்தி பொருளை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளவு செழிப்பா இருக்கு. இந்த பால் உற்பத்தியில 30 கோடி மக்கள் ஈடுபடுறாங்க. இந்த 30 கோடி மக்கள் யாரு? சாதாரண எளிய ஏழை விவசாயிகள். 2 மாடு வச்சிருப்பான், அதை வச்சு குடும்பத்தை காப்பாத்துவான். புருஷன் செத்து போயிருப்பான், பொண்டாட்டி குழந்தைகளை காப்பாத்துறதுக்காக 2 மாடை வாங்கி கிராமத்தில் வச்சு பால் கறந்து அந்த பாலை ஊத்தி வாழ்க்கையை சமாளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அதெல்லாம் காலி பண்ண போறானுங்க. அமெரிக்கா கார்பரேட் கம்பெனிக்காரன் லட்சக்கணக்கான மாடுகளை பெரிய எஸ்டேட்ஸ், அதாவது நிலம் இருக்கும் பாத்தீங்களா, பெரிய கூண்டு, ஒரு கேட்டில் ஃபார்ம்ஸ்ல வச்சு மெஷின்ல பாலை கறந்து பேக்கெட் பண்ணி இந்தியாக்குள்ள சீப்பான ரேட்ல எந்த விதமான தடையும் இல்லாம, வரியும் இல்லாம, டாரிஃப் இல்லாம, டியூட்டிஸ் இல்லாம கொண்டு கொட்ட போறான். ஆரம்பத்தில் நமக்கு பார்க்கும்போது நமக்கு வந்து 35 ரூபாய்க்கு விற்கிற பால் 25 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு சந்தோஷப்படுவோம். ஆனா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் பால் உற்பத்தி பண்ணக்கூடிய எளிய ஏழை விவசாயிகள், கால்நடை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் அழித்தொழிக்கப்படுவார்கள் இன்னொரு 10 வருஷத்துக்குள்ள. அதுல இன்னும் ரொம்ப துல்லியமா சொல்ல போனா எல்லாருமே பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி. இதுல குறிப்பாக இந்தியாவில் மாட்டை வச்சு பால் கறந்து தன் வாழ்க்கையை கஷ்டப்பட்டு காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள். இந்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க இருக்கிறோம், நாங்க தான் காப்பாத்துறோம், நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு பெருமையா பேசக்கூடிய மோடி ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய இந்து விவசாயிகளை அமெரிக்கா கிட்ட, ட்ரம்ப் கிட்ட பலி கொடுத்துட்டார். அதை நாம சொல்லல, அமெரிக்காவினுடைய அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி வெளிப்படையா அன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய மார்க்கெட் திறந்துருச்சு, நாம நம்மளுடைய விவசாய பொருட்களை கொண்டு கொட்ட போறோம், பணம் எக்கச்சக்கமா வரப்போகுது, அமெரிக்காவினுடைய கிராமப்புறங்கள் இனிமேல் செழித்து ஓங்க போகுது அப்படின்னு அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க அறிக்கை. அந்த அறிக்கையை அமெரிக்காவினுடைய ஒயிட் ஹவுஸ் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வயிறு எரிய வேணாம். மோடி மோடி இந்தியா இந்து பாபர் மசூதின்னு எல்லாம் போய் ஓட்டு போட்டாங்கல்ல, இன்னைக்கு எந்த இடத்துல உணர்ந்து இந்தியர்கள் நிறுத்தி வச்சிருக்காங்க, இந்திய விவசாயிகள் நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுல குறிப்பா இங்க இருக்கக்கூடிய சில விளக்கெண்ணைகள் சில கேள்வி கேட்பாங்க, நம்மளும் தான் பால் உற்பத்தி பண்றோம், நாம ஏற்றுமதி பண்ணுவோம் அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, விவசாயமா இருக்கட்டும் இல்ல கால்நடையா இருக்கட்டும், இதெல்லாம் அமெரிக்காவில் வளர்க்கறது வேற. ஒட்டுமொத்த அமெரிக்க மக்கள் தொகையில 2.2% பேர் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறான். பெரிய பெரிய ஃபார்ம்ஸ், 300 ஏக்கரா 400 ஏக்கரா ஃபார்ம் வச்சிருப்பான். அப்படியே மெஷின் வச்சு உழுதுகிட்டு போவான், அறுவடை செஞ்சுட்டு போவான். ஆயிரக்கணக்கான 10,000 20,000 மாடு வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் கார்பரேட், மிகப்பெரிய பணம் வைத்திருக்கக்கூடிய கார்பரேட்டுகள் தான் அங்கே விவசாயம் செய்கிறார்கள். அதுக்கு ஏத்ததை போல அமெரிக்க அரசாங்கம் அவர்களுக்கு மானியம் கொடுக்கிறது. நம்ம ஊர் மானியம் மாதிரி கிடையாது, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மானியமே வேற.
ஆனா நம்ம விவசாயிகள் யாரு? நம்ம விவசாயிகள் ஆவரேஜா 2.5 ஏக்கரா 1 ஹெக்டேர் தான் வச்சிருக்கிறான். இது அரசாங்கத்தினுடைய தகவல். இந்த 2 ஏக்கரா 2.5 ஏக்கரா வச்சுட்டு சிறு சிறுசா விவசாயம் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய மார்க்கெட்ல கொண்டு வித்து அதை வைத்த கழுவிட்டு இருக்கான் பாத்தியா ஏழை விவசாயி, அவனை மொத்தமா காலி பண்ண போறானுங்க. இது ஏதோ சாதாரண விஷயம் கிடையாது. இந்திய சந்தை அப்படிங்கிறது ஒரு சாதாரண சந்தை கிடையாது. ஒட்டுமொத்தமா உலகத்தில் இருக்கக்கூடிய பால் உற்பத்தியில கிட்டத்தட்ட 24%, அதாவது ஒரு ஆண்டுக்கு 239 மில்லியன் டன் பாலை உற்பத்தி பண்ணக்கூடிய திறமை கொண்ட நாடு இந்தியா. ஏழை விவசாயிகள் உருவாக்குகிறார்கள். ஆனா இதுல எவ்வளவு விவசாயிகள் இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30 கோடி விவசாயிகள் நேரடியாக இந்தியாவில் பால் உற்பத்தியில் இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பால் எல்லாம் சீப்பான ரேட்டுக்கு அமெரிக்கால இருந்து கப்பல்ல டன் டன்னா வந்து இறங்குது. அவன் பால் அனுப்ப மாட்டான், எப்படியும் பால் பவுடர் தான் அனுப்ப போறான். இங்க அதை பாலா மாத்துவானுங்க சீப்பான ரேட்டுக்கு. இந்த 30 கோடி விவசாயி எங்க போவான்? பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் உருவாக்கிடுவான் பாலை வந்து இங்க கன்வெர்ட் பண்றதுக்கு. அந்த இண்டஸ்ட்ரீஸ்ல ஃபார் எக்ஸாம்பிள் 1 கோடி பேர்த்துக்கு வேலை கிடைக்குதுன்னு வைங்க. 29 கோடி ஏழை விவசாயிகள், மாடு வைத்திருந்த விவசாயிகள், கால்நடை வளர்ப்பவர்கள் சென்னை, டெல்லி, கல்கத்தா, மும்பை மாதிரியான இடத்துக்கு பஞ்சம் பொழைக்க போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுரும். ரொம்ப மோசமான ஆபத்து இது. இந்த ஆபத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த 30 கோடி மக்கள் இந்தியாவினுடைய 13 லட்சம் கோடி மதிப்பிலான பால் சந்தையை பாதுகாக்கிறார்கள். இந்தியாவினுடைய பால் கன்சப்ஷன் அப்படிங்கிறது சாதாரண பிசினஸ் கிடையாது. சாஃப்ட்வேர் வச்சிருக்கிறவன், ஏரோப்ளைன் ஓட்டிட்டு இருக்கான் பத்திய பெரிய நிறுவனங்கள், இண்டிகோ மாதிரியான நிறுவனங்கள், அவங்கள விட அதிகமான லாபம் எங்க கிடைக்கும்னா பால் உற்பத்தியில கிடைக்கும். 13 லட்சம் கோடி. ரிலையன்ஸ் கம்பெனிக்காரன் பால் உற்பத்திக்கு வர்றான், ஏற்கனவே வந்துட்டான். இது மாதிரி பெரிய கார்பரேட் கம்பெனிக்காரன் உள்ள பூந்து அமெரிக்க கார்பரேட்டோட மோதிக்கிட்டு இருப்பான், அது அவனுடைய பிரச்சனை. ஆனா ஏழை எளிய விவசாயிகள், கால்நடை வளர்ப்பவர்கள் ஒட்டுமொத்தமா காலி. ஒரு ஆண்டுக்கு 13 லட்சம் கோடி மதிப்பிலான பால் உற்பத்தியை செய்யக்கூடியவர்கள் 30 கோடி விவசாயிகள். அவங்களுடைய வயிற்றுல மண்ணள்ளி போட்டிருக்கு இந்த மோடி அரசாங்கம். இது மட்டும் இல்லாம விவசாயம் ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 640 பில்லியன் டாலர்ஸுக்கு நம்ம விவசாய பொருட்கள் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. அதாவது 57 லட்சம் கோடி. மொத்த இந்திய ஜிடிபியில 17.8%. இந்த 17.8% உற்பத்தி பண்ணக்கூடிய மக்கள் யாருன்னா இந்தியாவினுடைய 60% ஏழை விவசாயிகள். 60% பேர் இருக்கான் விவசாயி. ஆனா அமெரிக்கால 2% பேர் தான் விவசாயி இருக்கிறான். 60% இருக்கக்கூடிய இந்த விவசாயிகளை எல்லாத்தையும் விவசாயத்திலிருந்து அப்புறப்படுத்திட்டு அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி எங்க 2% மட்டும் விவசாயம் பண்றான் அப்படின்னா இந்தியாவினுடைய கிட்டத்தட்ட 70 கோடி மக்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? எல்லாத்துக்கும் ஃபேக்டரியில வேலை கிடைக்குமா? எல்லாத்தினாலையும் பிசினஸ் பண்ண முடியுமா? எல்லாத்தினாலையும் சிறு குறு தொழில் ஆரம்பிக்க முடியுமா? எல்லாரும் படிச்சுட்டு காலேஜுக்கு போய் முடிச்சாலும் வேலை வேணும்ல. அப்ப பெரும் தொகையான மக்கள் விவசாயத்துக்குள்ள இருந்து அப்புறப்படுத்தப்படுவாங்க. விவசாய நிலங்களை ரிலையன்ஸ் அம்பானி மாதிரி அங்கிருந்து எங்க அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய கார்பரேட் இருக்கான் பாத்தீங்களா, அவனை மாதிரி ஆட்கள் மொத்தமா வாங்கி அங்க பண்ற விவசாயத்தை அவன் இங்கேயும் பண்ண ஆரம்பிப்பான். நமக்கு அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா சீப்பான பொருட்களை நம்ம நிலத்துல விளைவிச்சு கொடுப்பான். அந்த விளைவிக்கக்கூடிய நிலத்துல நம்ம அடிமை மாதிரி வேலை பார்க்க வேண்டிய சூழல் வரும். இதெல்லாம் யதார்த்தமான உண்மை. பல நாடுகள் இது நடந்திருக்கு.
இதை விட கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய அரிசி, பருப்பு, எண்ணெய் இதுக்கு எல்லாத்துக்கும் நாம் அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி உட்கார்ந்துருப்போம். அமெரிக்கால மழை பெய்யலையா அங்க உற்பத்தி நடக்காது. அங்க உற்பத்தி ஆகலையா இங்க தமிழ்நாட்டுல திருச்சியில் ஒருத்தன் பஞ்சத்துல சாவணும். ஏன்னா இவன் தான் விவசாயத்தை விட்டு வெளியே வந்துருவானே. ஏன்னா சீப்பான பொருள் அமெரிக்காவில இருந்து வந்த உடனேயே இவனால விவசாயம் பண்ணி சந்தையில விற்க முடியாது. அப்ப என்ன பண்ண வேண்டிய நிலைமை வரும்? நிலத்தை வித்துட்டு வேற வேலைக்கு போக வேண்டியது வரும். இங்க இந்திய விவசாயிகள் ஒரு 40-50 கோடி பேர் நிலத்தை வித்துட்டு வேற ஏதாவது வேலைக்கு போயிட்டான் அப்படின்னா அங்க பஞ்சம் வந்துச்சு, அங்க புயல் வந்துச்சு, அங்க மழை வந்துச்சு அப்படின்னா இங்க சாகணும். இந்த நிலைமையை ஏற்படுத்துறதுக்கு தான் இவங்க ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தை படிச்சு பார்க்கும்போது நமக்கு வேதனையா இருக்கு. அமெரிக்காவினுடைய விவசாயத்துறை செக்ரட்டரி புரூக் கோலின்ஸ் போடும்போது சொல்றாங்க, in 2024 American agriculture trade deficit with India was 1.3 billion. India's growing population is an important market for American agricultural products and today's deal will go a long way to reducing this deficit. அவனுக்கு டெபிசிட் பிரச்சனையா இருக்கு. அவனுக்கு விவசாய பொருளை ஏற்றுமதி இறக்குமதி பண்றதுல இந்த ட்ரேட் டெபிசிட் ஆகுது பாத்தீங்களா, இந்த ட்ரேட் டெபிசிட் அவனுக்கு முக்கியமா இருக்கு. ஒரு 10,000 கோடி ட்ரேட் டெபிசிட் அவனுக்கு பெரிய விஷயமா இருக்கு. நமக்கு 10,000 கோடி ட்ரேட் டெபிசிட் முக்கியம் கிடையாது, எங்களுடைய வாழ்வாதாரம் முக்கியம். எங்களை பொறுத்த வரைக்கும் நிலமே இந்தியாவில் இன்னும் பாதி மக்களுக்கு போய் சேராத அளவுக்கு இருக்கு. அந்த மக்கள்லாம் விவசாய கூலிகளா இருக்காங்க. அவங்களுக்கு நிலத்தையே பிரிச்சு கொடுக்கறதே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. நிலம் இல்லை அப்படின்னா ரெண்டு மாட்டை வச்சு பால் கறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். சொசைட்டில கொண்டு பால் ஊத்துவான். உலகத்திலேயே கோஆபரேட்டிவ் சொசைட்டி இந்தியாவில தான் ஸ்ட்ராங்கா இருக்கு. எல்லா கிராமத்திலையும் போய் பாருங்க, 2 மாடு 3 மாடு வச்சிருக்கிறோம், பாலை கறந்து கொண்டு சொசைட்டியில் ஊற்றுவோம், பணம் கிடைக்கும். அந்த பால் அப்படியே வந்து டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகும், அப்புறம் சென்டர் ஸ்டேட்டுக்கு போகும், அது உற்பத்தி ஆகும். இது சென்னை மாதிரியான பெருநகரங்களில் கொண்டு வந்து விற்பாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆவின் இருக்கு. ஆவின் அரசு கோஆபரேட்டிவ் நிறுவனம், நம்மளுது தான். இப்படி குஜராத்தில் வந்து அமுல் இருக்கு, யாருது? அவங்க குஜராத்தி மக்களுது. அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த கோஆபரேட்டிவ் சிஸ்டத்தையே உடச்சு நாசம் பண்ணி காலி பண்றதுக்காக இந்த வேலையை பார்க்குறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது பல லட்சம் கோடி. இது நாம சொல்லலை, அமெரிக்காவினுடைய விவசாய செக்ரட்டரியே நேற்று ட்விட்டு போட்டிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய சந்தை, இந்தியாவினுடைய மக்கள் தொகை பெருக்கம் என்பது நமக்கு மிகப்பெரிய சந்தை, நமக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டை திறந்து விட்டுருக்கு. நாம நம்மளுடைய பொருளை உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி கொண்டு கொட்டலாம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அவங்க பேசியிருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு வயிறு எரியுது. அட பாவிகளா, இந்திய விவசாயத்தை இப்படி அழிக்க போறீங்களா அப்படின்னு நினைக்கிறது. நீங்க வந்து அமெரிக்காவினுடைய விவசாயத்தை நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க கேள்விப்படாத மாகாணத்தினுடைய பேரா இருக்கும். நாம் அமெரிக்கானா என்ன நினைச்சிட்டு இருப்போம்? அமெரிக்கானா லாஸ் ஏஞ்சல்ஸு, அமெரிக்கானா வாஷிங்டன் டிசி, வெள்ளை மாளிகை, புளோரிடா, இப்படிதானே தெரியும். ஆனா அமெரிக்காவில் நம்ம கேள்விப்படாத பல மாகாணங்கள் இருக்கு. அங்க மிகப்பெரிய லெவல்ல விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக கேன்சஸ்னு ஒரு மாகாணம் இருக்கு. இந்த கேன்சஸ் மாகாணத்தை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வீட் பேஸ்கெட் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. மில்லியன் கணக்கான டன் வீட் அங்கதான் விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா நார்த் டக்கோட்டா, சவுத் டக்கோட்டா, இங்க எல்லாமே வீட்டு பயங்கரமா விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்க இருந்து போகக்கூடிய வீட்டு தான் Philippines, Italy, South Korea, Asian market எல்லா மார்க்கெட்டுக்கு வருது.
இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு ஆண்டுக்குள்ள 42% அவங்களுடைய ஏற்றுமதி சரிஞ்சிருக்கு. கனடா, மெக்சிகோ, இத்தாலி, குறிப்பாக பாத்தீங்கன்னா சைனா, ஜப்பான், இது மாதிரியான நாடுகள்ல இந்த விவசாய பொருட்களை இறக்குமதி பண்றதை குறைச்சிட்டாங்க. வேற சந்தை இல்லை. என்னடான்னு பார்த்துட்டு இருக்கான். அமெரிக்கா தான் நம்மளை எப்படியாவது சாப்பிடணும்னு ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கான்ல, இந்தியாவோட சந்தையை திறந்து விடு, நீ எனக்கு விவசாய பொருட்களை வித்தே ஆகணுங்கிறான். அவனுக்கு ட்ரேட் டெபிசிட், ட்ரேட் டெபிசிட், இந்த டீலு அந்த டீலுன்னு பேசுறதெல்லாம் பொய். அவனுக்கு தேவை அவனுடைய நாட்டு விவசாய பொருட்களை கொண்டு வந்து நம்ம நாட்டில் குவிக்கணும். குறிப்பாக இன்னொரு மாகாணம் அலோவா அப்படின்னு ஒரு மாகாணம், அதுல பாத்தீங்க அப்படின்னா கான் மக்காச்சோளம் விளையுது. ஜப்பான், மெக்சிகோ, சவுத் அமெரிக்கா, அது மட்டும் இல்லாம சவுத் ஏசியன் நேஷன்ஸ் மக்காச்சோளம் அங்கிருந்தா வருது. கப்பல் கப்பலா ஏறி வந்துகிட்டு இருக்கு. இந்த மக்காச்சோளத்தினுடைய ஏற்றுமதி 31% குறைஞ்சிருச்சு இந்த ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டுல. அது என்ன பண்ண முடியும்? அது எங்காவது ஏற்றுமதி பண்ணணும்ல, அதுக்கு இந்தியாவை சூஸ் பண்றாங்க. அடுத்தது நெப்ராஸ்கா. நெப்ராஸ்கால கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 29% அவங்களுடைய விவசாய ஏற்றுமதியில சரிவு நடந்திருக்கு. இது எல்லாமே ஏசிய மார்க்கெட்டுக்கு போக வேண்டியதுதான். அதுல குறிப்பாக Asia, Japan, South Korea, China இங்க போக வேண்டியது. டெக்சாஸ்ல 47% குறைஞ்சிருச்சு. ஏன்னா டெக்சாஸ்ல இருந்து மெக்சிகோவுக்கு போறக்கூடிய பொருள் குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு பாத்தீங்கன்னா 15 மில்லியன் டன் அனுப்புவாங்க. அவங்க இப்ப வாங்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் உருவாயிருச்சு. அவர் தான் ட்ரம்ப் இப்ப பாத்தீங்கன்னா கனடா வெங்கிட்ட கொடு, மெக்சிகோ கொடு, கிரீன்லாந்தை கொடு, வெனிசுலாவை கொடுன்னு சண்டை போடுறாருல. அவங்களுடைய இன்ஸ்டேபிள் வெளியுறவுத்துறை கொள்கை அப்படிங்கிறது பல நாடுகளை அச்சுறுத்தி அமெரிக்காவோடு ஒப்பந்தத்திலிருந்து தன்னிச்சையாக வெளி வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்தியா போய் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. இந்தியா ஒப்பந்தமே போடலை, ட்ரம்ப்பே ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாரு. ஒப்பந்தம்னா என்ன? ரெண்டு பேரும் சேர்ந்து போடுறது. ரெண்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் இருப்பாங்க, இல்ல ரெண்டு காமர்ஸ் மினிஸ்டர் இருப்பாங்க, இல்ல ரெண்டு அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் இருப்பாங்க, இல்ல ரெண்டு நாட்டினுடைய ஜனாதிபதியோ பிரதமரோ இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, கையெழுத்து போட்டு புகைப்படம் கொடுத்து போட்டோல காமிப்பாங்கல்ல. இந்த ஒப்பந்தம் அப்படியே வெளியே வந்துச்சு? இந்த ஒப்பந்தம் எப்படி வெளியே வந்துச்சு? அவர் பாட்டுக்கு ஒரு ட்விட்டர் போடுறாரு, நானும் மோடி என்கிட்ட பேசினாரு, நாங்கள் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு ஒப்பந்தம். இந்த ஒரு ட்விட்டை வச்சு ஒட்டுமொத்த இந்தியாவும் காலி. இதுதான் அவமானகரமான சூழல். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இலானாய் அப்படின்னு ஒரு மாகாணம் இருக்கு அமெரிக்கால. அங்க சோயாபீன்ஸ் உற்பத்தி கொட்டி கிடக்கு. சோயாபீன்ஸ் கேபிட்டல் ஆஃப் யூஎஸ் தான். கிட்டத்தட்ட 28% சோயாபீன்ஸ் ஏற்றுமதி அங்க சரிஞ்சிருச்சு. அதுக்கு என்ன காரணம்? அந்த நாட்டினுடைய பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி தான். குறிப்பா இந்தியானாவா இருக்கட்டும், இல்ல சவுத் டக்கோட்டாவா இருக்கட்டும், மினிசோபாவா இருக்கட்டும், இல்ல கலிபோர்னியாவா இருக்கட்டும், இங்க எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க விவசாய பொருட்கள், wheat, soybean, corn, grains, beef, pork, poultry, dairy products, இது எல்லாமே இந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்கு. இந்த மாநிலங்களிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள் ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம், Canada, Mexico, China, Indonesia, Thailand இங்கே தான் போய் கொட்டி குவிப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் அமெரிக்காவோடு வர்த்தகத்தை குறைச்சிட்டாங்க. வேற வழி இல்லை. அவங்களுடைய நாட்டில் இந்த உற்பத்தி ஆகக்கூடிய விவசாய பொருட்களை ஏதோ ஒரு இடத்துல வித்தாகணும், கொட்டி ஆகணும். அதுக்கான முயற்சி தான் இந்தியாவோட இந்த ஒப்பந்தம். இந்தியாவினுடைய விவசாயம், இந்தியாவினுடைய பால் உற்பத்தி, இந்தியாவினுடைய கோழிப்பண்ணைகள், இது எல்லாம் காலியாக போகுது. இதில் வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பால் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய மாடு எல்லாமே நான்வெஜ் தான் சாப்பிடும். அதாவது கோழி இறைச்சி, பன்றி இறைச்சி, இது மாதிரியான இறைச்சிகளை போட்டு தான் அதுலேருந்து வரக்கூடிய சில மெட்டீரியல்ஸ் எடுத்து தான் அந்த மாடுகளுக்கு உணவாக கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு அந்த மாடு பால் கறக்க போகுது.
அப்போ பால் நான்வெஜ்ஜா வெஜ்ஜா? பீஃபும் கோழியும் சாப்பிடக்கூடிய அந்த மாட்டினுடைய பாலை இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் நாங்கெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப ஆச்சாரமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தர்றாங்களே இந்த சங்கிகள், நீங்க என்ன பண்ண போறீங்க? இது குறித்து உங்களுக்கு ஏதாவது புரிதல் இருக்கா? உங்க பாஜக கட்சியினுடைய தலைவர் திரு மோடி சொன்னாரா இனிமேல் நம்மெல்லாம் நான்வெஜ் பால் குடிக்க போறோம் அப்படின்னு? ஸோ இப்பெல்லாம் சனாதனம் எந்த பிரச்சனையும் கிடையாது இறக்குமதி எல்லாம் பண்ணும்போது. ஆனா இங்க இருக்கக்கூடிய சாதாரண ஒரு முஸ்லீம் ஒரு மாட்டுக்கறி வச்சிருந்தானா அவனை போய் அடிச்சு கொலை பண்ணி சாவடிக்கிறது, இதுதான் உங்களுடைய அரசியல். இந்தியாவை ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவினுடைய இறக்குமதிக்காக மோடி அவர்கள் எழுதி கொடுத்து விட்டார். இதற்கு எதிராக பேசக்கூடியவன் தேச விரோதின்றாங்க. நீங்க தேசத்தையே விற்கிறீங்க, தேசத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களை, விவசாயிகளை, இந்துக்களை, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை காலி பண்றீங்க. இதை கேட்டா இந்துக்களுக்கு விரோதி, தேசத்திற்கு விரோதி என்ற கேம்பெயினை தொடர்ச்சியாக இந்த மோடி அரசாங்கம் பண்ணி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு.